அதிகாரம் 4, அறன் வலியுறுத்தல். குறள் 38.
வீணாள் படாமை நன்றாற்றின் அஃதொருவன் வாழ்நாள் வழியடைக்கும் கல்.
ஒருவர் தம் வாழ்நாளை வீணே கழிக்காமல் நாளும் நல்லனவாகிய அறம் செய்து வந்தால் அதுவே அவருக்கு நிகழும் இடையூறுகளை தடுக்கும் கல்லாகும். அவித்தை, அகங்காரம், அவா, விருப்பு, வெறுப்பு எனும் ஐவகை குற்றங்களால் புரிகின்ற வினைகள் இருக்கின்ற வரையில் இந்த உயிரானது உடம்பை எடுத்து வினைகளை நுகர்கின்ற காலமே வாழ்நாள் ஆகும். காலம் என்பது மனிதனின் முதல் விரோதி. அதனை வென்று அப்பால் சென்று வாழ்தலே மெய்வாழ்வு என்பார் ஜே. கிருஷ்ணமூர்த்தி. அருணகிரிநாதரோ கந்தர் அனுபூதியில் கூகா என என் கிளை கூடியழ போகா வகை மெய்ப்பொருள் பேசியவா என்கிறார். அதாவது கூக்கா என கூச்சலிட்டு சுற்றத்தார் ஒன்று கூடி அழ அடியேன் இறந்து போகா வண்ணம் எந்நாளும் வாழும் வாழ்வருளும் உண்மையான ஞான மெய்ப்பொருளை உபதேசித்த பரம்பொருளே என்கிறார். நாம் பிறந்து வாழ்ந்து இறந்து மீண்டும் பிறந்து என்ற இந்த பாதையில் சுழன்று கொண்டிருக்கிறோம். இந்த சுழற்சியை பாதையை அடைக்கின்ற கல், அதாவது மீண்டும் பிறவியென்ற ஊருக்கு போகாமல் இரவா நிலையெய்த ஏதேனும் வழி இருக்கிறதா என்றால் இடைவிடாது செய்யும் அறமன்றி வேறு வழியில்லை என்கிறார் வள்ளுவனார்.